இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்றிலே மது தடை செய்யப்பட்டதற்கான வசனம் சூரத்துள் மாயுதாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நபிகள் நாயகம் செல்லமாக அழைகோ செல்லம் இந்த உலகத்திற்கு செய்த மிகப்பெரிய புரட்சிகளில் ஒன்று மது இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார் உலகத்தில் இதில் பல தலைவர்கள் தோற்று போனார் பல ஆட்சியாளர்கள் தோற்று போனார்கள் இன்னைக்கு மதுவை இழப்பதற்கு தயாராக இல்லை எந்த அரசும் எந்த தலைவரும் என்ன காரணம் கோடிக்கணக்கில் அரசாங்கம் நடத்துவதற்கான பொருளாதாரத்தை அதிலிருந்து தான் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள் அதை இழக்க வேண்டுமானால் அபாரமான துணிச்சல் வேண்டும் ஒரு காலத்திலேயும் அதற்கு முன்வர மாட்டார்கள் சும்மா பெயருக்காக அப்படி சொல்லிக் அது எப்படி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை அது ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் என்பதை போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக உலகத்தில் எந்த ஆட்சியாளர் முன்னெடுத்தாலும் அவர் முன்மாதிரியாக எடுக்க வேண்டியது முகமது ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆட்சி பத்து வருஷம் மதீனாவினுடைய ஆட்சியை கையில் எடுத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டி இல்லாத பொருளாதாரத்தை உருவாக்கினார்கள் மது இல்லாத ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கினார்கள் இப்படி செல்லாமல் செல்லும் செய்த புரட்சியினுடைய பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது உலகத்தில் யாரும் சாதிக்க முடியாத அற்புதமான சாதனைகளில் மிக முக்கியமான ஒன்றை மது ஒழிப்பு எப்படி சாத்தியப்படுத்தினார்கள் அரபுகளை விட மடா குடிகாரர்கள் உலகத்தில் கிடையாது வீடுகளில் பெரிய பெரிய தேசாக்களில் வைத்திருப்பார்கள் மது அவ்வளவு தூரம் காலை மாலை என்று காலமெல்லாம் மதுவிலை கடந்தவர்களை எப்படி மீட்டெடுத்தார்கள் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த அரபு மது இல்லாத வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரம் மது இல்லாத ஒரு சமுதாயம் இன்றைக்கு வரைக்கும் இத்தனை நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் சூசலாதேசம் உருவாக்கும் அந்த சமுதாயத்தை கண்டு முன்னால் பார்க்கிறோம் வெள்ளிமிக்க மேலான பெருமக்களை திருக்குறவான் அல்லாஹு மதுவை தடை செஞ்ச ஆயத்துக்கு முன்னால் உடனே தடை செய்யப்படல மது என்பது தடை செய்யப்படுவதற்கு முன்னால் சரிதாபிசனம் எடுத்த நடவடிக்கைகளும் அபாரமான

அவன் சிறுநீரை கொண்டே அவன் விளையாடுறத நான் பார்த்திருக்கிறேன் இவ்வளோ அசிங்கமான கேவலமான கேடு கெட்ட அறிவுக்கு திரை போடுகிற இந்த காரியத்தை நான் பார்த்ததுல இருந்து நான் ஆரம்பத்தில் அவ்வளோ பெரிய வெறுப்பு எனக்கு இருந்துச்சுங்கிறார் எனவே மது என்பது போதை என்பது இதை ஒழிக்கணுங்கிறது இஸ்லாம் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு தனி ஆபத்து இது தனி ஒழுக்கத்திற்கு ஆபத்து இது குடும்பத்திற்கு ஆபத்து இது ஒரு சமூகத்திற்கு ஆபத்து நபிகள் நாயகம் செல்லலாக அழைக்க செல்ல மது குடிப்பவனுடைய விஷயத்தில் சொல்லப்பட்ட கடுமையான சட்டங்கள் அவர் விஷயத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் செல்லாடை செல்லம் சொன்னார்கள் ஒரு தண்டை நீங்க உங்க வீட்டில் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சம்பந்தம் பார்க்கிறீங்கன்னு சொன்னா எல்லா குணமும் இருக்குதே ஆனா மது பழக்கம் இருக்குதுன்னா தயவு செய்து நீ பொண்ணை கொடுக்காதுங்கிறாங்க செல்லாடை செல்லம் நீ அவன் சம்பந்தம் வைக்காத அவன் ரொம்ப ஆபத்தான

மதுவும் சூதாட்டமும் சிலை பழக்கமும் இதுவெல்லாம் இந்த ஆயத்தில் அல்ல சகாபாக்கள் இந்த வசனம் இறங்கின உடனே பயந்தது என்ன தெரியுமா மதுவை அல்ல இணை வைப்புடன் சேர்த்து சொல்லிட்டான் இணை வைப்பு எவ்வளோ பெரிய குற்றமோ கிட்டத்தட்ட மது குடிச்சவன் அந்த நிலைக்கு அவன் ஆடாயிடும் சிலர்லாம் ஹதீஸ்ரா அப்படி சொன்னாங்க ஒரு குடிகாரன் அவன் போதையில் இருக்கிற பொழுது அவனை விட்டு அவன் ஈவான் தண்ணி நிற்கும்னா

அது தடையாக இருக்கும் என்று அல்லாஹ் உத்தார் இதை விட கடுமையான வார்த்தை என்ன சொல்லணும் சொல்லிட்டு அல்லாஹ் நீங்க விலகி கொள்வீர்கள் தானே அந்த பாவத்திலிருந்து விலகி நீங்கள் தானே என்று அல்லாஹ் கேட்கிறார் நபிகள் நாயகம் செல்லாரி செல்ல மது ஒழிப்பிற்கு முன்னால் இருந்த நடவடிக்கைகள் அற்புதமான நடவடிக்கை இஸ்லாம் திடீர்னு எல்லாம் வந்து ஒருத்தர் வந்து நீ மது நிறுத்து அப்படின்னு சொன்னா நிறுத்த மாட்டான் இஸ்லாம் எடுத்த நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சில காலங்கள் வருஷத்துக்கு தான் இந்த வசனம் இறங்கி இருபது வருஷமாக மதுவுக்கு எதிரான போராட்டம் எதிரான போராட்டம் ஏற்படுகிற விளைவுகளை சொன்னார்கள் இதுதான் முதல்ல அவர் விழிப்புணர்வு ஆரம்ப கால நடவடிக்கை நான் ரொம்ப நீட்டி சொல்வதற்கு சூழல் இல்லை செல்லாலை இப்படித்தான் ஆரம்பிச்சாங்க முதல்ல மதுவுடைய தீர்வுகளை சொல்லிட்டு இருந்தான் செல்லாறு செல்ல ஆனாலும் மது தடை செய்யப்படல சட்ட ரீதியாக தடை செய்யப்படல மது குடிச்சிட்டு தான் இருந்தாங்க அப்படி சாபாக்கல்ல மது குடிச்சவங்க உண்டு தடை செய்யப்படாத காலகட்டம் என்ன செய்வாங்க மது குடிப்பாங்க தொழுகைக்கு வந்து நிற்பாங்க அப்படி ஒரு பார்ட்டி அந்த பார்ட்டியில ஒரு சாபி தொழுகையுடைய நேரம் எல்லாருமே போதையில் இருக்கிறாங்க மது குடிச்சிட்டாங்க நான் சொல்றது இந்த ஆயத்து இறக்கப்படுறதுக்கு முன்னால இந்த ஆயத்து தான் மது மொத்தமா தடை செஞ்சிச்சு அது வரைக்கும் மது முழுசா தடை செய்யப்படல நான் சொல்றேன் பாருங்க இருபத்தி மூணு வருஷம் செல்லாலை செல்லத்தினுடைய வாழ்க்கையில இருபது வருஷம் மது தடை செய்யப்படல வஃபாத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால்தான் தடை அது வரைக்கும் எப்படி அந்த தடை செய்யறதுக்கான ரசூல் எடுத்த நடவடிக்கைகள் தான் ரொம்ப முக்கியம் வெறுமனே விழிப்புணர்வு

நோயாளிகளுக்கும் அதுக்காக செலவு செய்யறது மூணு கோடி அஞ்சு கோடியை தாண்டி போகுது எனவே நாயகம் விழிப்புணர்வு அப்படி ஒரு காலகட்டத்தில் ஒருத்தர் போய் மகிழ்ச்சி தொடர வைக்கிறாரு புள்ளியாயிருப்பா ஓதுறாரு அந்த சஹாபி எப்படி ஓதுனாரு காப்பிரும் ஓகுறதுக்கு பதிலாக போதையில் அபூது மாਤਾஅபுதுல் நீங்க வணங்கிற சிலையை நானும் வணங்கறேன் அப்படிங்கற அர்த்தம் கிட்டத்தட்ட சிறுக்கு அல்லாஹ் சொல்றான் பாருங்க மது குடிச்சு போதேற அந்த ஷிர்க்கக்கு நிகரா சொல்றான் கிட்டத்தட்ட மது குடிக்கும் வாயில இருந்து ஷிர்கான வார்த்தை வரும் குஃப்ரான வார்த்தை வரும் அதனால சொல்லிட்டேங்கிறதுனால அல்லா அதை ஏற்றுக்காம இருக்க மாட்டான் போதையில் சொல்லப்பட்டு அது சிரிக்குதான் அது போதையில் சிற்கான வார்த்தையை சொல்லிட்டேன்னு வைங்க அது இணை வைப்பு தான் நல்ல மாற்றம் கிடையாது அதே மாதிரி செல்லல்லா அலி சொன்னாங்க போதையில் தலாக்கு விட்டாலும் அது தலாக்கு தான் சில விஷயங்கள் இருக்குது அது போதையில் சொல்லிட்டேன் நான் கேள்வியாக்க சொல்லிட்டேன் தலாக்க மீட்டிக்க முடியாது நீ போதையில் இன்னைக்கு குடும்ப விவகாரங்கள் பல விஷயங்கள் தலாக்கு போன்ற பல்வேறு விஷயங்கள் கொலைகளில் இருந்து எல்லா குற்றங்களும் நடப்பதற்கான தலையான பாவமாக மது இருக்கிறது இதை யாரும் மறுக்க முடியாது எனவே அப்படி இல்லா ஆபது மாத்தாபுதும் ஓதுறதுக்கு பதிலாக ஆபது மாத்தாபுதும் அப்படின்னு ஓதிட்டாங்க நீங்க வணங்குறத நான் வணங்குறேன் சிலைகளை வணங்குறேன்னு சொல்லுவாங்க ஓதிட்ட தொழுகையில என்னாகும் தொழுகை பசாதாயிடும் வார்த்தை குசுரான வார்த்தை செய்யணும் மறுபடியும் கல்வி சொல்லணும்

சகாம்பிகளுக்கு இந்த வசனம் இறங்கின உடனே ரொம்ப கஷ்டமா போச்சு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு குடிக்கிற டைம் போச்சு என்ன செய்வாங்க ரெண்டு நேரம் மட்டும் குடிப்பாங்க பஜ்ருக்குள்ள போதை தெரிஞ்சு போகும் அடுத்து என்ன செய்வாங்க ராத்திரி பின்னால் தெரிஞ்சு போகும் இதனால இன்னும் அவங்க பகல் நேரங்கள் கூறாக போய் குடியிலிருந்து பாதுகாக்கப்பட்டு பின்னால் குடிக்க மாட்டாங்க இதை வந்து நம்ம சைக்காலஜிக்கலா மனோதத்துவ ரீதியாக நம்ம பார்க்கணும் அவங்களுடைய மனோநிலையம் ஒத்து குரான் எப்படி வந்துச்சுங்கிற சட்டங்களை கவனிக்கிறது எனவே நுகருக்கு பின்னால நிப்பாட்டப்பட்டுச்சு அசருக்கு பின்னால் மதுரைக்கு பின்னால் பொதுவாக பகல் நேரங்களில் குடிக்கிற பழக்கம் இல்லை ஏன்னா வேலைக்கு போகணும் வேலைக்கு போகிறதுனால குடிக்க மாட்டாங்க அதனால என்ன செய்ய பகல் நேரங்கள் பூராவுமே குடியிலிருந்து தடை செய்யப்பட்டுச்சு இப்போ அவங்க இப்படி சில காலங்கள் அதான் போக விட்டா இப்படியே போயிட்டு இருந்துச்சு இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அடுத்து ஒரு பார்க்க நடக்குதுன்னு வைங்க

இப்போதான் அவ்வளோ இந்த ஆயத்தை இறக்கினா இனி நீங்கள் ஒரு வாடகைக்கு கூட எது செய்யக்கூடாது மது தடை செய்யப்பட்ட இந்த வசனம் இறக்கப்பட்ட உடனே சகாபிகளை பாதில் அவ்வளோ வைப்பவர் கையில் பாட்டில் வச்சிருக்கிறவங்க அப்படியே கீழே விழுந்துச்சு வாயில கொண்டு போனவங்க வாமிட் பண்ணாங்க

குடிச்சி மது குடிச்சுட்டேதான் போர் செஞ்சாங்க தடை செய்யப்படாத காலகட்டம் இப்படி இருந்தவர்களை தான் இது எட்டுக்கு பின்னால் இந்த வசனம் இறங்குனதுக்கு பின்னால் தோட்டலாக தடை செய்யப்பட்டுச்சு நபிகள் நாயகம் செல்லல்லா அடேகம் செல்லமா இந்த பின்னால் எடுத்த நடவடிக்கைகள் ரொம்ப முக்கியம் மது தடை செய்யப்பட்டாலும் சகாபிகளுக்கு அந்த நோக்கு அந்த பக்கம் திரும்பிடக்கூடாதுங்கிறதுனால எந்தெந்த பாத்திரங்களில் எல்லாம் மது ஊற்றி வைக்கிற பழக்கம் இருந்துச்சோ அரபுகள்கிட்ட அந்த பாத்திரங்களை கூட பயன்படுத்தக்கூடாதுன்ட்ட ஹராமுகிட்டா அந்தந்த பாத்திரங்களை கூட நான் இணை செய்யக்கூடாது பயன்படுத்துகிறதா ஏன்னா அதை

மதுவில்ல ஒரு சமூகத்தை உருவாக்கி வென்றெடுத்த செல்லலாறை செல்லம் உலகத்திற்கு ஒரு மிகச்சிறந்த முன்மாதிரியானவர்கள் எனவே பெருமக்களே ரசூல் செல்லலாறை செல்லும் இந்த உலகத்தில் செய்த பெரும் புரட்சி அது பெரிய ஆபத்து அது இன்னைக்கு நம்முடைய இளைஞர் சமூகம் மிகப்பெரிய இந்த போதையின் மாற்றி தவிக்கிறார்கள் திட்டமிட்டு கஞ்சாபிற்கும் போதைக்கும் அடிமையாகிற ஒரு இளைஞர் சமூகம் இன்னைக்கு நாம் ரொம்ப ஆபத்தான கட்டத்திலே இருக்கிறோம் எனவே மிக கவனமாக அப்படிப்பட்ட இளைஞர்களை அதிலிருந்து வெளியெடுப்பது இஸ்லாம் சொல்லித் தருகிற வழிமுறைகளை பின்பற்றி அதிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து அந்த இளைஞர் சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் கடப்பாடும் பொறுப்பும் நம் அனைவர்களுக்கும் இருக்கிறது இல்லாமல்ல ரபுழனின் அல்லாவுத்தால நம்முடைய இளைஞர் சமூகத்தை போதையில்லாத சமூகமாக அல்லாஹ் உருவாக்கி தருவானாக அப்படிப்பட்ட தொடர்பை மட்டும் அல்லா பாதுகாப்பானாக அப்படி அதுக்கு அடிமைப்பட்டிருந்தால் இருந்தால் அல்லாஹு அவர்களை அதிலிருந்து வேகமாக வெளியே கொண்டு வருவானாக

صلى <applause> الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صلى عليه وسلم